நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த பழம் தான் தேன் பழம். இந்த பழத்துக்கு இந்த பேர் மட்டும் இல்லை, நிறைய பேர்கள் இருக்குது. தேன் பழம், சர்க்கரை பழம், நெய் பழம், பயணி பழம், இந்த மாதிரி நிறைய பெயர்கள் இருக்குது இந்த பழத்துக்கு. இந்த பழம் பார்க்குறதுக்கு அளவில் வேணால் சின்னதாக இருக்கலாம், ஆனால் இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இப்போ இருக்கிற இந்த காலகட்டத்தில் எல்லா வீடுகள்லேயும் வீட்டில் ஒருத்தருக்காவது சர்க்கரை நோய் இல்லாமல் இருக்காது. அந்த சர்க்கரை நோய்க்கு இந்த தேன் பழம் வந்து ஒரு நல்ல மருந்து. அதே மாதிரி லோ பிபிக்கும் இந்த பழம் வந்து ஒரு நல்ல மருந்து. விளையாட்டு வீரர்கள் இந்த பழத்திலிருந்து வர்ற சாறை எனர்ஜி ட்ரிங்காக குடிப்பாங்க. இந்த பழத்தில் மருத்துவ குணங்கள் இருக்குது, இதை நிறைய பறித்து சாப்பிடலாம்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் உங்களால் இதை சாப்பிட முடியாது. ஏன்னா இது திகட்ட ஆரம்பிச்சிரும். இந்த பழத்து உள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக ஆயிரக்கணக்கான விதைகள் இருக்கும். இந்த பழத்துலேருந்து சாறை தனியாக எடுத்துடலாம், ஆனால் அந்த சாறுலேருந்து விதைகளை தனித்தனியாக எடுக்க முடியாது. அந்த அளவுக்கு சின்னதாக இருக்கும். நீங்கள் எப்போமாவது வெளியில் போகிறப்போ இந்த தேன் பழ மரத்தை பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற இந்த தேன் பழத்தை பறித்து சாப்பிடாம இருக்காதீங்க. இது சர்க்கரை நோய், லோ பிபிக்கு மட்டும் இல்லை, இது சளி காய்ச்சலுக்கும் ஒரு நல்ல மருந்து. நீங்கள் எத்தனை பேர் இந்த பழத்தை சாப்பிட்ருக்கீங்கன்னு கமெண்டில் சொல்லிட்டு போங்க.